வள்ளிவேலன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வேதநாயகி செம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. இப்படியே போயிடுச்சுன்னு சொன்னால் கடைசியில் இந்த சொத்து எல்லாமே அந்த வேலனுக்கும் வள்ளிக்கும் போயிடும். அது மட்டும் நடக்கவே கூடாது. நம்ம லாயரை வச்சு எப்படியாச்சும் ரத்தினவேல் பேரில் இருக்கிற எல்லா சொத்தையும் நாம எழுதி எடுக்கணும் என்கிற மாதிரி அந்த இடத்துல வேதநாயகி முடிவெடுக்கிறாங்க. உடனே அவங்க வீட்டில் லாயருக்கு ஃபோன் போட்டு, இங்கே பாருங்க, உடனே சொத்தை பிரிங்க, ஏன்னா ரத்தினவேல் பேர்ல தான் ஒட்டுமொத்த சொத்து இருக்கு, உங்களுக்கு நான் கண்டிப்பா ஏதாச்சும் பங்கு கொடுப்பேன் அப்படின்னதும், சரிங்க மேடம் நான் எல்லாத்தையும் பார்த்து பண்றேன், இப்போவே உங்க வீட்டுக்கு கிளம்பி வரேன் அப்படின்னுட்டு அந்த லாயர் வந்து முடிவெடுக்கிறாங்க. இந்த பக்கம் வேதநாயகி நேரா ரத்தினவேல் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருப்பா ரத்தினவேல், இப்போ உனக்கு உன்னோட பேர்ல தான் முழு சொத்துமே இருந்துட்டு இருக்கு. இப்போ உனக்கு ஏதாச்சும் ஆனாலும் சிக்கல் ஆயிடுப்பா. அதனால உனக்கு பின்னொரு தாலியா வந்து வேற யாரையாச்சும் பேரை வந்து போடலாமே அப்படின்னு போது, ஆமாக்கா நீ சொல்றது சரிதாக்கா, எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிட்டு இருக்கு, அதனால கண்டிப்பா நான் எனக்கு பின்னொரு தாலியா யாரையாச்சும் பேரை போட்டு மாத்ததான் வேணும்க்கா, எதுக்கு நம்ம லாயருக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லு அப்படின்னதும் சரிப்பா அப்படின்னுட்டு வேதநாயகி அவங்க லாயரை வர சொல்றாங்க. இந்த பக்கம் நம்ம வள்ளிக்கிட்ட வந்து, இங்க பாரு வள்ளி, அடிக்கடி ரத்தினவேலுக்கும் பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ எல்லா சொத்துமே ரத்தினவேல்ல இருக்கு, அதனால அவருக்கு பின்னொரு தாலியா வந்து ஒருத்தங்க பேர்ல இந்த சொத்தை எழுதணும், அதனால கையெழுத்து போட நீ தயாரா இருந்துக்கோ அப்படின்னதும் வள்ளி செம டென்ஷன் ஆகுறாங்க. என்னது சொத்தை பிரிக்க போறாங்களா, கண்டிப்பா ரஞ்சித் பேர்ல வந்து சொத்தை மாத்தி எழுதுறதுக்கு தான் இவங்க திட்டம் போடுறாங்கிற மாதிரி வள்ளி அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. லாயர் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஜானகி அம்மாவும் இல்லை, வேலுவுமே வீட்டில் இல்லை அப்படின்னு பார்த்து நம்ம லாயர் வந்து, இங்க பாருங்க சார், முழு சொத்தும் உங்க பேர்ல தான் இருக்கு, இதால உங்களுக்கு பிரச்சனை வருமே சார், ஏன் இத்தனை காலமா நீங்க உங்க பேரோட சேர்த்து பின்னொரு தாலியா இன்னொருத்தங்க பேரை போடாம விட்டீங்க அப்படின்னு போது, இப்போ எல்லாம் போட்டு கொடுங்க சார் அப்படின்னு சொன்னதும், இங்க பாருங்க சார், நீங்க எப்படியாச்சும் இந்த முழு சொத்தையும் உங்க பேர்ல வச்சிருக்கிறது உங்களுக்கு பிரச்சனை வரும், அதனால பேசாம இந்த சொத்துக்கு உங்க வீட்டு வாரிசு ரஞ்சித் பேர்லயே எழுதிடலாமே அப்படின்னதும் வள்ளி வந்து சம அதிர்ச்சியாறாங்க. ஆமா, என் பொண்ணை கட்டி கொடுக்கறதா சொல்லி நானும் வாக்கு மீறிட்டேன், அதனால எப்படியோ ரஞ்சித் தான் என்னோட வீட்டு வாரிசு, அதனால நான் அரவாச அவன் பேர்லயே எழுதுறான் அப்படின்னதும் வள்ளி அதிர்ச்சி ஆறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, யாருக்கும் தெரியாம வேலுக்கு போன் போட்டு, இங்க பாரு வேலு, இந்த வேதநாயகி அத்தை திட்டம் போட்டு அப்பா பேர்ல இருக்கிற சொத்தெல்லாம் ரஞ்சித் பேர்ல எழுதுறதுக்கு திட்டம் போட்டிருக்கா, குயிக்கா கிளம்பி வா அப்படின்னது. சரிங்க மேடம் நான் இதை வரேன் அப்படின்னுட்டு வேலு பைக்ல ரொம்ப வேகமா வந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ரஞ்சித் வந்து சரியா அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே லாயர் வந்து, இங்க பாருங்க சார், எல்லா டாக்குமெண்ட்டும் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன், இதுல இந்த சொத்துக்கு சம்பந்தப்பட்ட எல்லாரும் கையெழுத்து மட்டும் போட்டீங்கன்னா ஓகே அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல ரத்தினவேல் வந்து கையெழுத்து போடுறாங்க.
அதே மாதிரி வேதநாயகியும் கையெழுத்து போட்டதும் சரிம்மா நீ தான் கையெழுத்து போட இருக்கு போடு அப்படின்னதும் வள்ளி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. என்ன வள்ளி பார்த்துட்டே இருக்கா, அதான் கையெழுத்து போட சொல்றாங்கல்ல, கையெழுத்து போடு அப்படின்னு வேதநாயகி சொன்னதும் வள்ளி சரியா கையெழுத்து போட போறாங்க. ஐயோ இந்த வேலு கிட்ட நாம சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு, இந்த வேலு என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க வள்ளி. அப்படின்னு பார்த்து நம்ம வேலுவை தான் காமிக்கிறாங்க. வேலுவும் பைக்ல வந்து ரொம்ப வேகமா வந்துட்டு இருக்காங்க. சரியா வள்ளி கையெழுத்து போடலான்னு போகும்போது நிறுத்துங்க அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. அந்த இடத்துல யாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம வேலு தான். வேலுவை பார்த்ததும் வேதநாயகி செம டென்ஷன் ஆகுறாங்க. ஏய் இப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது எதுக்கு ஆடா அபசகுணமா வந்து நிறுத்துங்க அதுன்னு பேசுற அப்படின்னு போது, இங்க பாருங்க மேடம் நீங்க பண்றது ரொம்ப தப்பு, யாரை கேட்டுட்டு இந்த சொத்தெல்லாம் உங்க புள்ள பேருக்கு மாத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு போது, டேய் இதுல தலையிடுறதுக்கு நீ யாருடா, இங்க பாரு இது என் வீட்டு சொத்து, அதனால இந்த சொத்து யார் பேருக்கு இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுக்கிற உரிமை இந்த வீட்டாக்களுக்கும் எனக்கும் மட்டும்தான் இருக்கு, நீ யாருடா அப்படின்னு போது, உங்க பொண்ணை தொட்டு தாலி கட்டின இந்த வீட்டோட மாப்பிள்ளையா அப்படின்னதும் வேதநாயகி செம டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாருங்க இப்போ வள்ளி மட்டும் கையெழுத்து போட முடியாது, இந்த சொத்துல எனக்கும் பங்கு இருக்கு, அதனால நானும் கையெழுத்து போட்டா மட்டும்தான் இந்த சொத்து செல்லுபடியாகும், ஏன் உங்க லாயருக்கு சட்டம் தெரியாதா என்ன அப்படின்னு போது உடனே அந்த இடத்துல லாயர் வந்து ஆமா மேடம் எப்படி இருந்தாலும் இந்த சொத்து வள்ளி பேர்ல தானே, வள்ளி பேர்ல இருக்கு, அதனால கண்டிப்பா வள்ளியோட ஹஸ்பண்ட் வேலுவும் கையெழுத்து போட்டா தான் இந்த சொத்து செல்லுபடியாகும் அப்படின்னதும் அதுக்கு என்ன அவன் போடுவான், இங்க பாரு இந்த சொத்தெல்லாம் மாத்த போறோம் கையெழுத்து போடு அப்படின்னதும் முடியாது அப்படின்னு வேலு வந்து மாஸ் பண்ணுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி.